வாஸ்து சாஸ்திரப்படி அமையப்பட்ட ஒரு வீட்டில் நிம்மதி, அன்பு, செல்வ செழிப்பு நிறைந்திருக்கும். எந்த இடத்தில் எதை வைக்க வேண்டும் என சரியாக தெரிந்து கொண்டு அமைப்பதால் வீட்டில் எப்போது தெய்வீக சக்தியும் நேர்மறை ஆற்றல்களும் நிறைந்திருக்கும். பஞ்சபூதங்களின் ஆற்றல்கள் சம அளவில் நிறைந்திருப்பதால் அது ஒருவரின் வாழ்க்கையில் பல மாற்றங்களை தருகிறது. வீட்டின் மற்ற பகுதிகளைப் போல சமையல் அறை பகுதியிலும் அதை அமைப்பதிலும் வாஸ்து மிக முக்கியமான பங்கு வகிக்கிறது. இதை சரியான திசையில் அமைத்தால் மட்டுமே அந்த வீட்டில் செல்வத்துடன் மற்றும் ஆரோக்கியமும் நிறைந்திருக்கும். அடுக்குமாடி கட்டிடங்களில் குடியிருக்கும் சிலர் ஈசானிய மூலை எனப்படும் வாயு மூலையில் சமையலறை அமைத்திருப்பார்கள். இதனால் வீட்டில் பல விதமான ஆரோக்கிய முறைப்பாடுகள், பிரச்சனைகள், செலவுகள் வந்து கொண்டே இருக்கும். ஒரு வீட்டில் சமையலறை என்பது மிக முக்கியமான இடமாகும். இது கண்டிப்பாக வாஸ்து சாஸ்திரப்படி அமைக்க வேண்டும். ஒரு வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜி அனைத்து இடங்களிலும் பரவியிருக்கும். வீட்டில் உள்ளவர்களின் வாழ்க்கை சிறப்பாக இருக்கவும் சமையலறை சரியாக அமைக்கப்பட வேண்டும். ஒரு வீட்டின் பொருளாதாரத்தை முடிவு செய்வதிலும் சமையலறையின் பங்கு மிகவும் முக்கியமானதாகும். இதனால் வாஸ்து சாஸ்திரப்படி வீட்டின் சமையலறையை அமைப்பதுடன் வீட்டு உபயோகப் பொருட்களையும் எங்கு வைக்க வேண்டும் என சரியாக தெரிந்து கொண்டு அந்த இடத்தில் வைத்தால் பொருளாதாரம், ஆரோக்கியம் என அனைத்தும் நீங்கள் சிறப்பான பலனை பெற முடியும். சமையல் அறைக்கான வாஸ்து இது எப்படி இருக்க வேண்டும்? அதாவது சமையல் அறை எந்த திசையில் இருக்க வேண்டும்? வாஸ்து சாஸ்திரப்படி வீட்டின் தென்கிழக்கு திசையிலேயே சமையல் அறையை அமைக்க வேண்டும். தென்கிழக்கு என்பது அக்னிக்கு உரிய திசையாகும். அதனால் அக்னி மூலை எனப்படும் தென்கிழக்கு திசையிலேயே சமையல் அறை அமைக்கப்பட வேண்டும். இதனால் குடும்ப ஒற்றுமையும் சிறக்கும். வடக்கு, வடகிழக்கு, தென்மேற்கு ஆகிய திசைகளில் சமையல் அறையை அமைக்கவே கூடாது. அடுப்பு வைக்க வேண்டிய இடம்: கேஸ் அடுப்பு, சிலிண்டர், மைக்ரோவேவ் ஓவன் மற்றும் இதர நெருப்பு தொடர்பான வீட்டு உபயோகப் பொருட்களை தென்மேற்கு திசையிலேயே வைக்க வேண்டும். சமையல் செய்பவர் கிழக்கு நோக்கி நின்று சமையல் செய்ய வேண்டும்.
நடுநிலை திசையான மேற்கு நோக்கியும் நின்று சமைக்கலாம். தண்ணீர் குடம் வைக்கும் இடம். தண்ணீர் குடம், வாட்டர் பியூரிஃபையர் போன்ற கருவிகளை வடகிழக்கு திசையில் அமைப்பது சிறப்பானதாக இருக்கும். நீர் வழித்தட திசை. சமையல் அறைக்கு பயன்படுத்தப்படும் சிங்க் தொட்டி, தண்ணீர் பைப், சமையலறை, கழிவுநீர் வெளியேறும் பைப்லைன் ஆகியவை சமையல் அறையின் வடக்கு அல்லது வடகிழக்கு திசையிலேயே அமைக்கப்பட வேண்டும். இது தண்ணீர் மற்றும் நெருப்பின் சமநிலையை பாதுகாக்க உதவும். தண்ணீர் பைப்பில் தண்ணீர் கசியாமல் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் வீட்டில் உள்ள செல்வம் கரைந்து கொண்டே இருக்கும். உணவு வைக்கும் திசை. எப்போதும் சமைத்த உணவுகளை அடுப்பிற்கு அல்லது புறத்திலேயே வைக்க வேண்டும். இதுவே அன்னபூரணி வாசம் செய்யும் திசையாகும். சமையல் பொருட்கள் சேமித்து வைக்கும் அடுக்குகள் சமையல் அறையின் மேற்கு அல்லது தெற்கு பக்கம் உள்ள சுவற்றில் அமைப்பது சிறப்பானதாகும். ஃப்ரிட்ஜ் வைக்கும் இடம். வீட்டில் ஃப்ரிட்ஜ் எப்போதும் தென்மேற்கு திசையிலேயே இருக்க வேண்டும். இது தண்ணீர் மற்றும் நெருப்பின் சமநிலையை பாதுகாக்க உதவும். தண்ணீர் பைப்பில் தண்ணீர் கசியாமல் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் வீட்டில் உள்ள செல்வம் கரைந்து கொண்டே இருக்கும். உணவு வைக்கும் திசை. எப்போதும் சமைத்த உணவுகளை அடுப்பிற்கு வலதுபுறத்திலேயே வைக்க வேண்டும். இதுவே அன்னபூரணி வாசம் செய்யும் திசையாகும். சமையல் பொருட்கள் சேமித்து வைக்கும் அடுக்குகள் சமையல் அறையின் மேற்கு அல்லது தெற்கு பக்கம் உள்ள சுவற்றில் அமைப்பது சிறப்பானதாகும். ஃப்ரிட்ஜ் வைக்கும் இடம். வீட்டில் ஃப்ரிட்ஜ் எப்போதும் தென்மேற்கு திசையிலேயே இருக்க வேண்டும். இது வாழ்வில் ஏற்படும் தடைகளில் இருந்து நீங்கள் வெளிவர உதவி செய்யும். சமையலறையின் நிறங்கள். வாஸ்து சாஸ்திரப்படி அந்த முறைப்படி சமையல் அறையின் நிறம் வெள்ளை நிறத்தில் இருந்தால் சுத்தம் மற்றும் தூய்மை வீட்டில் நிறைந்திருக்கும். மஞ்சள் நிறத்தில் இருந்தால் மகிழ்ச்சி மற்றும் நேர்மறை ஆற்றல்கள் நிறைந்திருக்கும். வெளிர் நிறங்களில் இருந்தால் அன்பு மற்றும் வீட்டில் நிறைந்திருக்கும்.
இளம் பழுப்பு நிறத்தில் இருந்தால் நிலையான செல்வம் இருக்கும். சமையல் அமைக்கு வெள்ளை மற்றும் மஞ்சள் நிறங்கள் ஏற்றதாக சொல்லப்படுகிறது. அடர் நிறங்களை தவிர்ப்பது நல்லது. சமையல் அறையில் வைக்கக்கூடாத ஐந்து பொருட்கள். முதலில் காலியான டப்பா. சமையல் அறையில் வைத்திருக்கும் அல்லது பயன்படுத்தும் உணவு தானியங்கள், சமையலுக்கு தேவைப்படும் பொருட்கள் சேமித்து வைப்பு டப்பாக்கள், ஜாடிகள் அல்லது பாத்திரங்கள் எப்போதும் சுத்தமாக துடைப்பது போல காலியாக வைக்கக்கூடாது. பற்றாக்குறை அல்லது காலியானதாக ஆக்கிவிடும். இதனால் எப்போதும் சமையலறையில் இருக்கும் டப்பாக்களில் சிறிதளவாவது சமையல் பொருட்கள் இருக்கும்படி வைத்திருங்கள். அவைகள் முழுவதுமாக தீர்ந்து போகும் நிலை வரவிடாமல் முன்கூட்டியே தேவையான அளவிற்கு வாங்கி நிரப்பி வையுங்கள். இரண்டாவது, பழைய உணவுப் பொருட்கள். காலாவதி தேதி முடிந்த பிறகும் உள்ள சமையல் பொருட்கள் வாங்கி பல மாதங்களாக பயன்படுத்தப்படாமல் வண்டு பூச்சி உருவான சமையல் பொருட்களை கண்டிப்பாக சமையலறையில் வைக்கக்கூடாது. இது வீட்டில் பணத்தேக்க நிலையை ஏற்படுத்தும். வேண்டாத விஷயங்கள் மட்டுமே உங்கள் வாழ்விலும் வீட்டிலும் தங்கி இருக்கும் என்பதை குறிப்பதாகும். அதனால் வீட்டில் பண வரவு என்பது பாதிக்கப்படும். முறையற்ற கூர்மையான பொருட்கள், கத்தி, கத்திரிக்கோல் உள்ளிட்ட மற்ற கூர்மையான ஆயுதங்களை சரியான இடங்களில் பாதுகாத்து வைக்க வேண்டும். இவற்றை கண்ட இடங்களில் வைப்பதால் வீட்டில் நிதி நிலை என்பது ஒழுங்கற்ற நிலைத்தன்மை அற்றதாக இருக்கும். இந்த பொருட்களை முறையான இடங்களில் வைக்க வேண்டும். அதுபோல மழுங்கி போன கத்தி, அரிவாள்மனை ஆகியவற்றையும் சமையல் அறையில் வைக்கக்கூடாது. உடைந்த பாத்திரங்கள். சமையலுக்கு தினசரி பயன்படுத்தப்படும் பாத்திரங்கள் நல்ல நிலையில் இருக்கும்படி பார்த்து கொள்ள வேண்டும். விரிசல் விட்ட அல்லது உடைந்த பாத்திரங்களை பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். இந்த பொருட்களை சமையல் அறையில் வைத்திருந்தாலும் சமையலுக்கு பயன்படுத்தி வந்தாலும் வீட்டில் பணம் தங்காது. வீட்டில் தேவையற்ற செலவுகள், பொருள் இழப்புகள் ஆகியவற்றை இது ஏற்படுத்தும். ஐந்தாவது, பயன்படுத்தாத பொருட்கள்.
மிகவும் பழைய பழுதாகி போன சமையல் அறை மின் சாதனங்கள், நல்ல நிலையில் இல்லாத தேவையில்லாமல் இடத்தை அடைத்து கொண்டிருக்கும் பொருட்களை உடனடியாக வீட்டிலிருந்து அப்புறப்படுத்தி விடுங்கள். நீண்ட நாட்களாக நீங்கள் பயன்படுத்தாமல் வைத்திருக்கும் பொருட்களை வைத்திருப்பதால் உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் என்பது ஏற்படாமல் போய்விடும். வீட்டில் புதிய ஆற்றல்கள் வருவதை இது ரொம்பவே தடுக்கும். நான் இந்த பதிவில் என்னென்னலாம் சொல்லியிருந்தனோ அதை கண்டிப்பாக தவிர்த்துடுங்க. என்ன இருக்க வேண்டும்னு சொன்னனோ அதை கண்டிப்பாக சமையலறை அந்த மாதிரி வாஸ்து சாஸ்திரப்படி நீங்கள் அமைச்சு கொள்ளுங்கள், நன்மை உண்டாகும். நன்றி, வணக்கம். நாளை ஒரு நல்ல அருமையான பதிவோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அப்படியே நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு, லைக் பண்ணிவிட்டு, ஹைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களுக்கும் இந்த கதையை பற்றி ஷேர் பண்ணுங்கள்.